தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் பொது காலத்தின் இருபத்தி நாலாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே அன்னையாம் திருஅவையானது திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. தூய பவுலடிகளார் இவ்வாறாக சொல்லுகின்றார்: சிலுவையின் வல்லமையும் ஞானமும் மனிதரை உள்ளிருந்து உருமாற்றும் அருளில் செயல்படுகிறது. வல்லமையும் ஞானமும் சிலுவையின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சிலுவையே எங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது. எல்லாவற்றிலும் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது, அமைதியை கொடுக்கிறது, ஆறுதலை கொடுக்கிறது, ஏழ்மையின் நிலையை எங்களுக்கு சுட்டி காட்டி நிற்கின்றது. சிலுவை என்று சொன்னாலே இயேசுவினுடைய பெயர் எங்கள் உதடுகளிலே வருகின்றது, உதடுகளால் உச்சரிக்கின்றோம். எங்கெங்கெல்லாம் சிலுவைகளை காண்கின்றோமோ அங்கெல்லாம் இயேசுவை பற்றி நினைக்கின்றோம். அவருடைய பாடுகள், அவருடைய மரணம் ஆகியவற்றை சிந்திக்க தூண்டப்படுகிறோம். இந்த நிலையிலே தூய பவுலடிகளார் இரண்டாவது வாசகத்திலே பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே ஆறாவது ஏழாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார்: தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தினார். சிலுவையின் மூலமாக ஆண்டவராகிய கிறிஸ்து தன்னையே முழுமையாக தாழ்த்தினார். சிலுவை புதுமைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன, நடந்தேறிக்கொண்டுதான் இருக்கின்றன, நடந்தேறி இருக்கின்றன. முன்னூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு கான்ஸ்டன்டைன் அரசன் போருக்கு போவதற்கு முன்பதாக அவருடைய மனதிலே ஒரு ஏக்கம், கலக்கம். போருக்கு சென்று நான் தோற்று விடுவேனோ, என்னுடைய படைகளெல்லாம் அழிந்து விடுவார்களோ, நான் வெற்றி பெற்று வருவேனோ, நான் அந்த போரிலிருந்து மீட்சி அடைவேனோ என்ற அங்கலாய்ப்பு.
இந்த வேளையில் கனவிலே சிலுவை வடிவிலே தோன்றி, சிலுவை ஆகிய இந்த அடையாளத்தை எடுத்துச் செல், போருக்கு போகும்போது இந்த சிலுவையின் அடையாளத்தை எடுத்துச் செல் என்று கனவிலே தோன்றுகின்றது. மறுநாட்காலையிலே படைவீரர்கள் கைகளிலே ஒவ்வொரு கொடிகள், அந்த கொடியிலே சிலுவை, ஆண்டவருடைய சிலுவை பொறிக்கப்பட்ட அடையாளம். அந்த அடையாளத்தோடு அவர்கள் போருக்கு செல்லுகின்றார்கள். அங்கே போரிலே வெற்றி பெறுகின்றார்கள். போரிலிருந்து மீட்சி அடைகின்றார்கள். அந்த போரிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. இவ்வாறாக பார்க்கின்ற பொழுது முன்னூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு புனித ஹெலன் ஜெருசலேம் நகருக்கு ஒரு புனித பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். அங்கு சென்று ஒரு அகழ்வு ஆராய்ச்சியிலே ஈடுபடுகின்ற பொழுது மூன்று சிலுவைகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அந்த மூன்று சிலுவைகளிலே எது ஆண்டவர் சுமந்த சிலுவை என்ற ஒரு ஏக்கம், எதுவாக இருக்கலாம் என்ற ஒரு பரபரப்பு. இந்த நிலையிலே அங்கே மிகவும் மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டி வருகின்றார்கள். முதலாவது சிலுவையை அந்த பெண் வணங்குகின்றாள், எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவது சிலுவையை வணங்குகின்றாள், எந்த மாற்றமும் இல்லை. மூன்றாவது சிலுவை வணங்குகின்ற பொழுது அவள் பூரண சுகமடைந்தாள். உடனே கண்டுபிடிக்கப்படுகிறது, இதுதான் கிறிஸ்து சுமந்த சிலுவை. கிறிஸ்துவனுடைய வெளிப்பாடு சிலுவையின் மூலமாக வெளிப்படுகின்றது, குணமாக்கும் சிலுவை. அறுநூற்றி பதினாலாம் ஆண்டு பெர்சிய மன்னன் இரண்டாம் கோஸ்ரோச் போருக்கு சென்று அங்கே சிலுவையினால் விடுதலை பெற்று சிலுவையை கொண்டு வருகின்றார். அறுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரரசர் ஹெராக்ளீட்டஸ் பெர்சியாவோடு போர் தொடுக்கின்ற பொழுது அங்கே அவர் சிலுவையினால் மீட்கப்பட்டு விடுதலை பெற்று சிலுவையினால் வெற்றி பெற்று சிலுவையை எடுத்து வருகின்றார். ஹெராக்ளீட்டஸ் மன்னன் அரச உடை அணிந்து, அரச கிரீடம் அணிந்து, அரசரை போன்று அங்கு சென்று அந்த சிலுவையை எடுக்கின்றார். ஆனால் அந்த சிலுவையை அவரால் சுமக்க முடியவில்லை. அப்பொழுது அங்கே பணி செய்து கொண்டிருந்த ஜெருசலேம் ஆயர் ஹெராக்ளிட்டஸை கூப்பிட்டு ஆலோசனை வழங்குகின்றார். இந்த சிலுவை அடிமையின் கோலம் பூண்ட ஒரு மனிதரால் சுமக்கப்பட்ட சிலுவை. ஆகவே ஏழ்மையின் வடிவிலே உருவான ஒரு மனிதரால் சுமக்கப்பட்ட இந்த சிலுவை, ஆகவே நீரும் ஏழ்மையின் வடிவம் கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் சிலுவையை நீர் தூக்கிக் கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார். ஹெராக்ளிட்டஸ் அரசன் சாதாரண உடை அணிந்து ஏழை வடிவம் பூண்டு அந்த சிலுவையை தன்னுடைய தோளில் சுமக்குகின்றார். மிகவும் இலகுவாக இருந்தது. அப்பொழுது அந்த சிலுவையை கொண்டு வந்து ஆலயத்திலே வைக்கின்றார்.
இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, சிலுவையின் மகிமை, சிலுவையின் பொருள், சிலுவையின் மலர்ச்சி, சிலுவையின் வெளிச்சம், இவ்வாறு நாங்கள் சிலுவையிலே சரணடைய வேண்டும். அன்று அவமானத்தின் சின்னமாகிய அந்த சிலுவை எப்பொழுது இயேசுவால் சுமக்கப்பட்டதோ, இயேசுவால் தொடப்பட்டதோ, அன்றிலிருந்து அந்த சிலுவை ஒரு புனித நிலைக்கு மாற்றம் பெற்றது. அந்த புனித சிலுவை எங்கள் ஒவ்வொருவரையும் வழிகாட்டுகின்றது. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்களை சந்திக்கலாம், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகளை சந்திக்கலாம், இடர்பாடுகளை சந்திக்கலாம், தோல்விகளை சந்திக்கலாம். நாங்கள் சாத்தானுடைய தீய சக்திகளுக்குள் நாங்கள் எங்களை மூழ்கடிக்கலாம், பாவ வாழ்க்கைக்குள் நாங்கள் மூழ்கி இருக்கலாம், தீய துர்க்குணங்களுக்குள் நாங்கள் மூழ்கி மூழ்கி இருக்கலாம். அனைத்திற்கும் விடுதலை கொடுப்பது சிலுவை என்பதை எங்களுடைய மனதிலே இருத்தி நாங்கள் சிந்திக்க வேண்டும். கொன்ஸ்டான்டினோபிள் அரசன் சிலுவையை கொண்டு போரிலே வெற்றி பெற்றான். புனித ஹெலனா நோயின் நோய் குணமாக்குதல் மூலமாக ஆண்டவர் சுமந்த சிலுவையை கண்டுபிடித்தார். ஹெராக்ளிட்டஸ் ஏழ்மையின் வடிவிலே சிலுவையை சுமந்து அங்கே சுகம் பெற்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற பொழுது அதற்கு விடுதலை கொடுப்பது திருச்சிலுவை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் சுமந்த சிலுவை, எங்களுக்காக சுமந்த சிலுவை, அது ஒரு புனிதத்தின் சின்னம், அருளின் அடையாளம், எங்களுடைய வாழ்விற்கு வழிகாட்டும் ஆண்டவருடைய அருளின் அடையாளம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். தன்னுடைய அன்பின் வெளிப்பாடாக தன்னுடைய ஒரே மகனை உலகிற்கு அனுப்பி சிலுவை உலகிற்கு அனுப்பி சிலுவையின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்தார். ஆகவே நாங்கள் எல்லோருமே அன்பு நிறைந்த உள்ளத்தோடு சிலுவையை நாங்கள் ஆராதிப்போம். ஏனென்றால் ஆண்டவர் சுமந்த சிலுவை பரிசுத்தத்தின் சிலுவை. எங்கெங்கெல்லாம் சிலுவைகளை காண்கின்றோமோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய மகிமை வெளிப்படுகின்றது. ஏனென்றால் ஆண்டவராகிய கிறிஸ்து சிலுவையின் மூலம் எங்களை மீட்டெடுத்தார், சிலுவையின் மூலம் எங்களை ரட்சித்தார், சிலுவையின் மூலமாக அன்பை வெளிப்படுத்தினார், சிலுவையின் மூலமாக எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். சிலுவையின் பாதையிலே செல்ல, சிலுவையின் மகிமையை நாங்கள் எடுத்துச் செல்ல, எடுத்து கொடுக்க நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றம் பெறுவோம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய சிலுவையோடு நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். எல்லாம் உங்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த நாளிலே திருச்சிலுவையின் மகிமையின் பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றேன். சிலுவையின் மகிமை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். சிலுவையின் அருள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளட்டும். சிலுவையிலே இயேசு பொழிந்த அருளும் அன்பும் நட்பும் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் நிறைவாக இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.